Makaram அப்படின்னாக்களே சார் சனி பகவானுடைய ஆட்சி. இப்போ ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு சார். ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு Makaram, கும்பம், மீனத்துக்கு. இப்போ மகரத்துக்கு 2ஆம் இடத்துல இருக்கார் சார். அதுக்கு பேர் பாத சனி அப்படின்னு பேர். கூட ராகுவும் சேர்ந்து இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த மகர ராசியை சேர்ந்த நண்பர்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கறத தவிர்க்கணும். நீ கவலைப்படாத, நான் உனக்கு அதை முடிச்சு தரேன், நான் இதை முடிச்சு தரேன் அப்படின்னு சொன்னால் அது ஏமாற்றம் தரக்கூடிய காலகட்டங்கள். அப்போ யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அதே போல் அன்னெசரி டிபேட், அன்னெசரி ஆர்குமெண்ட், நமக்கு வந்தது என்னவோ அதை மட்டும் பார்த்துக்கணும். ஆர்கியூமெண்ட் பண்ணினா கண்டிப்பாக நமக்கு நேர் எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அன்னெசரி ஆர்குமெண்ட்டு, அன்னெசரி டிபேட்டு. அதே போல் இந்த காலகட்டங்களில் யார்ட்டையும் கடனும் வாங்க வேண்டாம், கடனும் கொடுக்க வேண்டாம். நீங்கள் கடன் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்போ கொடுக்குறாங்களோ அது வரலும் வெயிட் பண்ணணும். என்ன ஒன்றே ஒன்று அப்படின்னாக்க தனக்காரனான குரு பார்க்குறாரு, இவங்க வாயில் உண்மையே வரும். இந்த உண்மை வர்றது பல நேரங்களில் சிக்கல்களை உண்டாக்கும். அப்போ இந்த மாதிரி சிக்கல்கள் வருது அப்படின்னு தெரியுற இடத்துல அந்த இடத்துல கம்முன்னு இருக்கிற இடத்த போய் ஒதுங்கி இருந்துட்டோம்னாக்க பிரச்சனை இல்லை. அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக திருமணத்துக்கு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நானும் திருமணம் பண்ணணும்னு பார்த்துட்டு இருக்கேன், ஒரு ஜாதகம் கூட எனக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடத்துல சனி தொடர்பு இருக்குது. ஒருத்தருக்கு திருமணம் நிகழணும் அப்படின்னாக்க குருவுடைய தொடர்பும் சனியோடைய தொடர்பும் வந்தால் தான் திருமணமே நிகழும். இப்போ மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு உச்சம் பெற்ற குரு மகரத்தை பார்க்குறாரு, கூட குடும்பாதிபதியான சனியும் அங்கேயே இருக்காரு. ஏழரை சனியும் நடந்துகிட்டு இருக்கு. நீண்ட நாட்களாக இந்த மகர ராசியை சேர்ந்த என்பர்கள் திருமணத்துக்கு பார்க்கக்கூடிய என்பவர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக இந்த மகர ராசி சேர்ந்த என்பவர்களுக்கு நவம்பர் 1லேருந்து நவம்பர் 30க்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகிப்படுமா, நிச்சயதார்த்தம் ஆகிப்படும். அதே போல் 11 மே 2026க்குள்ளார கல்யாணம் ஆகிப்படுமா, கல்யாணம் ஆகிப்படும். அப்போ பயப்பட வேண்டிய தேவை இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இல்லைன்னு சொல்லலாமா? கண்டிப்பே இல்லைன்னு சொல்லலாம்.